எங்க வரி பணத்தை நாங்க திருப்பி கேட்கறதுக்கே உங்களுக்கு இவ்வளோ வயித்தெரிச்சல் ஆகுதே, உங்க வீட்டு காசுல நாங்க வாழ்ந்துட்டா தமிழ்நாட்டை என்னெல்லாம் பேச்சு பேசுவீங்க? இன்னைக்கு ஒன்றிய கல்வி அமைச்சர் தமிழ்நாடோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸை பார்த்து அன்சிவிலைஸ்ட் அன்டெமோக்ராட்டிக்ன்ற வார்த்தையை செஷன்ல பயன்படுத்தியிருக்காரு. நம்ம குழந்தைங்களுக்கு அவங்க ரிலீஸ் பண்ண வேண்டிய ரெண்டாயிரத்தி இரநூறு கோடியை ரிலீஸ் பண்ணுங்கன்னு கேட்டதுக்கு நீங்க மும்மொழி கொள்கை பிஎம்ஸ்ரீயை ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நாங்க ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவோம்னு புதுசா ஒரு இக்க வச்சாங்க. நம்ம அமைச்சரும் நம்ம செக்ரட்டரி என்ன சொன்னாங்க, எங்க மாநிலத்துக்கு என்ன தேவைன்றது ஒரு கமிட்டி அமைச்சு நாங்க ஒரு ப்ரொபோசல் தரோம், அதை பாருங்கன்னு சொன்னதுக்கு கல்வி இன்னமும் கன்கரண்ட் லிஸ்ட் ஒத்திசைவு பட்டியல் தான் இருக்கு. ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து முடிவு பண்ற இடத்துல இருந்துட்டு எஜமான தோணியில இன்னைக்கு இதை பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு கல்வி, நீங்க ஆல்ரெடி படிச்சுட்டு வந்து இவ்வளவு கேள்வி கேக்குறீங்க, வடக்கெல்லாம் பாருங்க படிப்பும் இல்ல சுகாதாரமும் இல்ல எதுவுமே இல்லாம எப்படி வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம், தெற்கும் அதே மாதிரி இருங்கன்ற தோணியில எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டாம் இருமொழி கொள்கை போதும் எங்க அரசு முடிவு பண்ண விஷயத்த நீங்க இதை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு ஃபண்டுன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்?
வணக்கம் பத்மபிரியாக்கா. டேக்ஸ் பே பண்றதை பத்தி சொன்னீங்க. டேக்ஸுங்கிறது பணக்காரங்க மட்டும்தான் பே பண்ணிட்டு இருக்காங்களா? ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்களும் தான் டேக்ஸ் பே பண்றாங்க. அப்படி தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏழை எளிய வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கும் உயர்தரமான கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு தான் மத்திய அரசாங்கம் நிறைய ஸ்கீம்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு என்னென்ன வேலை பண்ணணுமோ அதெல்லாம் தான் உங்களோட ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டேட்ல மட்டும் தமிழ்நாட்டில் வந்து ஏன்னா திராவிட ஆட்சியில் இருக்கிறவங்களோட வீட்டில் இருக்கிற காசு எடுத்துட்டு வந்து ரன் பண்றது கிடையாது. தமிழ்நாட்டிலையும் டேக்ஸை வச்சு தான் கவர்மெண்ட் ரன் பண்ணிருக்கீங்க. அப்படி டேக்ஸை வச்சு ரன் பண்ணும்போது எல்லா மக்களுக்கும் நல்லது தானே செய்யணும். ஏழை வீட்டு குழந்தைக்கு ஒண்ணு, பணக்காரங்க வீட்டு குழந்தைகளுக்கு ஒண்ணுன்னு சொல்லி பாகுபாடு பார்க்க கூடாது இல்லையா? அந்த பாகுபாடு ஏன் வருது அப்படின்னா கல்வி அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய பிசினஸா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பிஎம் ஸ்கீம் ஸ்கீம்ஸ்ல வந்து ஸ்கூல்ஸ் எல்லாம் டெவலப் ஆயிருச்சுன்னா ஏழை வீட்டு குழந்தைக்கும் பணக்கார வீட்டு குழந்தை கிடை படிக்கிற அளவுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி கிடைச்சிரும். அப்போ உங்களோட ஸ்கூல்ஸோட பிசினஸ் எல்லாம் டவுன் ஆயிரும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நீங்க வந்து அந்த ஸ்கீமே இங்க வரக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்திட்டு இருக்கீங்க. கேட்டா ஹிந்தி இம்போஸ் பண்ணிடுவாங்க, தமிழ் அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பொய்ய டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இரண்டு மொழி போதும்னு ஸ்டேட்ல கவர்மெண்ட் சொல்லுது, நீங்க மூன்று மொழி படிங்கன்னு இக்கு வைக்கிறீங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. இங்க இருக்கிற ஏழை குழந்தைகளும், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஏழை குழந்தையும் ஏழை வீட்டு அப்பா அம்மாவும் மூன்று மொழி வேணும்னு கையெழுத்து இயக்கம்ல அவங்களா முன் வந்து போய் கையெழுத்து போட்டு மூன்று மொழிக்கு அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா நீ ரெண்டு மொழி தான் படிக்கணும்னு சொல்லி அந்த குழந்தையோட அறிவை குறுக்கிறதும், மொழி மொழி நிறைய படிச்சுட்டா அந்த அவங்களோட வாழ்வாதாரம் மேம்பட்டுருமுன்னு அவங்க வாழ்வாதாரத்தை அப்படியே வச்சிருக்கணுங்கிற காரணத்துக்காக இரண்டு மொழி போதும்னு பாசிச அரசாங்கம் நீங்க நடத்திட்டு இருக்கீங்க. நீங்க பண்றதெல்லாம் பண்ணிட்டு எல்லா பழியும் தூக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல போட்டுறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னீங்க, அன்சிவிலைஸ்டுங்கிற வார்த்தையெல்லாம் வந்து மத்திய கல்வி அமைச்சர் பயன்படுத்தினாரு, எப்படி தமிழக மக்கள் மேல பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்க. அப்படியெல்லாம் ஒரு பயன்படுத்தவே இல்லைங்க. இந்த மாதிரி திரிச்சு பேசி பொய் பேசி பொய்யை நூறு டைம் கத்தி சொன்னாலும் பொய் பொய் தான். இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் நல்லா விழிப்புணர்வோட இருக்காங்க. தமிழக மக்கள் முக்கியமா விழிப்புணர்வோட இருக்காங்க. அவங்க கூடிய சீக்கிரத்துல அவங்களோட ஓட்டுக்கள் மூலியமா உங்களோட பொய்க்கெல்லாம் பெரிய முற்றுப்புள்ளி வைப்பாங்கிறத புரிஞ்சுக்கோங்க.